ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Theiveega Ennangalல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி மகா கந்த சஷ்டி விரதத்தின் நிறைவு நாளான சூரசம்ஹார தினம். இந்த கந்த சஷ்டி விரதத்தின் கடைசி நாளில் முக்கியமாக இந்த ஐந்து பொருட்களை வாங்கிட்டு வாங்க. நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு பொருளை வாங்கிட்டு வந்தாலும் உங்களுக்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கும். இதை வாங்கிட்டு வந்து என்ன பண்ணணும்? அன்றைய தினம் ஆறாவது நாள், அதாவது கந்த சஷ்டி விரதத்தின் நிறைவு நாள், சூரசம்ஹாரம் நாள், எப்படி வழிபாடு பண்ணணும், இதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். கந்த சஷ்டி விழா அப்படின்றது மிகவும் கோலாகலமாக எல்லா இடங்களிலும் கொண்டாடப்படும். இந்த கந்த சஷ்டி விழாவானது வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாங்க. முக்கியமாக இந்த கந்த சஷ்டி விரதத்துல ஆறு நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு பண்ணலாம், ஏழு நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு பண்ணலாம், அப்படி இல்லைன்னா நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு பண்ணுவாங்க. ஆனா இது எதுவுமே இருக்க முடியாதவங்க ஒரே ஒரு நாள் விரதம் இருந்து, அதாவது ஏழு நாட்கள் விரதம் இருக்க முடியலன்னு சொல்றவங்க இந்த கந்த சஷ்டி நிறைவு நாளான சூரசம்ஹார தினம் அன்று விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்கன்னா அற்புதமான பலன்கள் கிடைக்கும். கந்த சஷ்டி விரதத்துல எப்படியாகப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் நமக்கு தீரும். அதே மாதிரி வாழ்க்கையில நீங்க என்னவெல்லாம் கேட்கின்றீர்களோ அது அப்படியே நடக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு விழா தாங்க இந்த கந்த சஷ்டி விழா அப்படின்னே சொல்லலாங்க. இந்த கந்த சஷ்டி நிறைவு நாளான சூரசம்ஹார தினம் அன்று முருகப்பெருமானை வேண்டி, அவருடைய அருள் வேண்டி, நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல விதமான கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே நமக்கு நீங்கணும் அப்படின்னுட்டு நம்ம வழிபாடு பண்ணணும். மாதந்தோறும் சஷ்டி திதி வந்தாலும் இந்த ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய, அதாவது தீபாவளிக்கு அப்புறமாக வரக்கூடிய அமாவாசைக்கு மறுநாள்ல இருந்து பிரதமை திதி துவங்கி சூரசம்ஹாரம் நடைபெறுகின்ற சஷ்டி திதி வரையிலான இந்த ஆறு நாட்களும் விரதம் இருந்து நீங்க வழிபாடு செய்யலனாலும் அன்றைய தினம் திங்கட்கிழமை இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நீங்க விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. நீங்க பட் முழு பட்டினி இருந்தும் வழிபாடு பண்ணலாம். தண்ணீர் மட்டும் அருந்தி பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். உங்களுடைய உடல்நிலை சூழ்நிலையை பொறுத்து இந்த விரதங்களை நீங்க கடைபிடிக்கணும். உங்களுடைய துன்பங்கள் தீர்ந்து வேண்டுதல்கள் நிறைவேறணும் அப்படின்றதுக்காக கந்த சஷ்டி விரதம் இருக்கணும்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா நம்மளால விரதம் இருக்க முடியலையேன்னு சில பேருக்கு வருத்தம் இருக்கும். முருகனுடைய அருள் நமக்கு கிடைக்காதா அப்படின்னு வருத்தப்பட தேவையில்லை. கந்த சஷ்டி ஏழு நாட்களும் விரதம் இருக்க முடியாதவருங்க இந்த சஷ்டி திதி அன்று நீங்க சூரசம்ஹார நாள் அன்று விரதம் இருக்கலாம். ஒரு நாள் விரதம் கண்டிப்பாக இருக்கலாம். விரதம் இல்லாமலும் எப்படி வழிபாடு செய்வது, இது இரண்டு பற்றியும் நான் ஏற்கனவே இந்த தகவலை நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். ஒரு முழு பதிவு இருக்குது. இந்த வீடியோக்கு கடைசியில் ஆட் பண்ணுறேன், அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். சரி, முக்கியமாக இந்த அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி எந்த பொருட்களை வாங்கணும் அப்படின்றத இப்பொழுது பார்த்துடலாம். அனைத்து முருகன் கோவில்களையும் அன்றைய தினம் சூரசம்ஹாரம் நடைபெறும். வேலிற்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அதாவது சூரபத்மனை வதம் செய்த ஒரு நாளாகத்தான் இன்றைய நாளை நம்ம கொண்டாடுறோம். இந்த அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலையிலே எழுந்துட்டு குளித்து விட்டு வீட்டில் பூஜை அறையில் முருகப்பெருமானுடைய படத்திற்கு நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கோங்க. வாசனையான மலர்கள் வச்சுக்கோங்க. சந்தனம் குங்குமம் எல்லாமே வைங்க. வேலிற்கும் அதே மாதிரி சந்தனம் குங்குமம் வைங்க. அடுத்தது முக்கியமாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா உங்களுடைய விரதத்தை அப்படியே நீங்கள் தொடரலாம். விளக்கேற்றி வைத்து விட்டு ஷட்கோண கோலத்தில் ஆறு விளக்கு அன்றைய தினம் ஏற்றணும். தினம்தோறும் ஒரு விளக்காக ஏற்றுவோம். நம்ம இந்த ஷட்கோண கோலத்தில் ஓம் சரவண பவ இந்த பிரணவ மந்திரத்தை வந்து எழுதியிருப்போம். அதில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விளக்காக ஏற்றி கொண்டே வந்திருப்போம். இந்த ஆறாவது நாள் அன்று இருபத்தி ஏழாம் தேதி அன்று ஆறாவது நாள் வருகின்றது. அப்போது ஆறு விளக்குகள் நீங்கள் ஏற்றிடணும். ச ர வ ந ப வ. அப்போது ஆறு விளக்குகள் ஷட்கோண கோலத்தில் ஏற்றிவிட்டு முருகப்பெருமானுக்கு அலங்காரம் பண்ணிட்டு தீப தூப ஆரத்திகள் எல்லாமே காமிங்க. மாலை நேரத்துலேயோ சரி, காலை நேரத்துலேயோ சரி, உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கிற கோவிலில் எப்பொழுது சூரசம்ஹாரம் நடைபெறுகின்றதோ, திருச்செந்தூர்லலாம் மாலை நாலு மணிக்கு மேலே நடைபெறும். அதை நீங்கள் தரிசித்து விட்டு கோவிலுக்கு சென்றாலும் தரிசித்து விட்டு வீட்டிற்கு வந்து குளித்து விட்டு திரும்பவும் ஆறு விளக்கு ஏற்றி வைத்து விட்டு நெய்வேத்தியமாக தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் இது எல்லாமே வைக்கணும். முக்கியமாக அன்றைய தினம் என்னென்ன பொருட்கள் வாங்கிட்டு வரணும் அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். மயில் இறகு வாங்கிட்டு வாங்க. மயில் இறகு வாங்கிட்டு வந்தாலே முருகப்பெருமான் நம்முடைய வீட்டிற்கு வருவதற்கு சமம். அதனால் சூரபத்மனை வதைத்து முருகப்பெருமான் சாந்தி அடைவதற்காக, முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு கிடைப்பதற்காக இந்த வழிபாட்டு முறைகளை நம்ம பண்ணணும். மயில் இறகு வாங்கிட்டு வாங்க. இரண்டாவது எலுமிச்சப்பழம் வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைங்க. அதே மாதிரி கோவில்கள்லையும் முருகப்பெருமானிடம் நீங்கள் அந்த எலுமிச்சப்பழம் வைத்து அர்ச்சகர்கிட்ட கொடுத்து வைத்து திரும்ப எடுத்துகிட்டு வாங்க. வீட்டிற்கு எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வைங்க. இது இரண்டாவதான பொருள். மூன்றாவது மிகவும் முக்கியமாக அன்றைய தினம் இனிப்புகள் வாங்கிட்டு வரணும். ஏன்னா ஒரு கெடுதல் அழிந்து நல்லது நடக்க ஆரம்பித்து விட்டது. நம்மக்கிட்ட இருக்கின்ற அந்த பகைமை, கெட்ட குணங்கள், நம்மக்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி, நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ இருக்கின்ற எந்த ஒரு குணங்களாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே சென்றுவிடும். அதனால தான் விரதம் இருந்து நம்முடைய உடம்பில் இருக்கின்ற கழிவுகளை அகற்றுவதற்காக அர்த்தம். அதே மாதிரி தான் நம்முடைய எண்ண தூய்மை, மன தூய்மை எல்லாமே ஏற்படும்ன்றதற்காக இந்த ஒரு விரதத்தை நம்ம கடைபிடிக்கிறோம். அதனால் ஏதாவது ஒரு இனிப்பு வாங்கிட்டு வாங்க. கல்கண்டு வாங்கிட்டு வரலாம், இல்லைன்னா வெல்லம் வாங்கிட்டு வரலாம். இதை வாங்கிட்டு வந்து இனிப்பு செய்து வைக்கலாம். இல்லை பூஜை அறையில் வைத்து அப்படியே வழிபாடு பண்ணுங்க. நான்காவதாக மஞ்சள் குங்குமம். இதை அன்றைய தினம் வாங்கிட்டு வந்து மறுநாள் திருக்கல்யாணம் நடைபெறும் பொழுது கோவில்களில் நீங்கள் கொடுத்துடலாம். இந்த ஐந்து பொருட்களும் தவறாமல் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணுங்க. இப்படி வழிபாடு செய்யும் பொழுது அன்றைய தினம் வேல்மாறல் கண்டிப்பாக பாராயணம் பண்ணணும். உங்களால் படிக்க முடியலன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, வீட்டில் வேல்மாறலை ஒலிக்க செய்யுங்க.
கந்த சஷ்டி கவசம் படித்தால் ரொம்ப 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 நல்லது. இந்த சஷ்டி விரத நாட்களில் கந்த சஷ்டி கவசத்தை தவறாமல் படிக்கணும். அடுத்தது கந்தர் அனுபூதி, திருப்புகழ் படிக்கணும். நினைத்தது நிறைவேறுவதற்கு, முருகப்பெருமானுடைய அருள் கிடைப்பதற்கு கந்தர் அனுபூதி படிக்கலாம். கந்தர் கந்தகுரு கவசம் படிக்கலாம். இது எல்லாமே அன்றைய தினம் நீங்கள் முருகப்பெருமானை நினைத்து பாராயணம் பண்ணும் பொழுது, இந்த பொருட்களை பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணும் பொழுது முருகனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அன்றைய தினம் ஏதாவது தானம் பண்ணுங்க. தயிர் சாதம் கோவில்களில் தானம் பண்ணலாம். எலுமிச்சை சாதம், சர்க்கரை பொங்கல், இது எல்லாமே நீங்கள் தானம் பண்ணலாம். இப்படி நீங்கள் வழிபாடு செய்து பாருங்கள். எண்ணற்ற பலன்கள் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். எந்த ஒரு நோக்கத்திற்காக விரதம் இருந்து வழிபாடு செய்தீர்களோ அந்த விரதத்தின் பயனை நீங்கள் அடைவீர்கள். நம்பிக்கையோடு முருகனை நினைத்து வழிபாடு பண்ணுங்க. கஷ்டங்கள் தீரும். கடன் தீர்க்கக்கூடிய வழிபாடு ஒரு மிளகு வழிபாடு நம்ம சேனலில் பதிவுகள் இருக்குது. அது வந்து இந்த ஆறு நாட்களும் வைக்கணும். அப்படி வைக்காதவங்க ஒரே ஒரு நாளாவது அதை வைத்து நீங்கள் அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்றதும் நான் பதிவுகள் கொடுத்துருக்கேன். அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். ஓம் சரவணபவ. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவ இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Theiveega Ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்கள் Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.